Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா ஐம்பொன் முகப்பு செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி டபுள் லைன் முகப்பு டிசைன், சிங்கிள் லைன் முகப்பு டிசைன் எல்லாமே பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கோம். செயின் வித் முகப்போடு சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான் வரப்போகுது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சிறந்த ஆஃபர் ப்ரைஸ் தான். நீங்கள் இந்த ப்ரைஸில் எங்கே போனாலும் வாங்க முடியாது. தனியாக ஒரு செயின் மட்டும் வாங்குற காஸ்ட்டுக்கே நம்ம வந்து முகப்போட சேர்த்தே கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபர் ப்ரைஸஸில் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிம்பிளான ரெட்டப்பட முகப்பு செயின்லாம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அவங்களுக்குலாம் ஒரு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டெய்லி யூஸ் கூட நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து மோஸ்ட் வாண்டட் செயின்ஸ் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். ரொம்ப ப்ராடான ஹெவியான செயின்ஸ்லாம் அட்டாச் பண்ணல. டெய்லி வியர் பண்ணுற மாதிரி ஒரு சிம்பிளான நீட்டான ரெகுலராக எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு செயின் பேட்டர்ன்ஸ் தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, cash on delivery இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் cash on delivery வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான முகப்பு செயின்லாம் இந்த வந்து எந்த உருவமுமே வராது. யார் வேணாலும் யார் வின் பண்ணாலும் நீங்கள் இந்த செயினை வாங்கிக்கலாம். சூப்பரான ஒரு பட்டன். இதுக்கு வந்து பாக்ஸ் செயின் இந்த மாதிரி அரும்பு பட்டனில் வரக்கூடிய பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக இருக்கணும். லாஸ்ட் டைம் செலக்ட் பண்ணும்போது லைக் நம்பர் இல்லாமல் இருந்துச்சு ரெண்டு பேருக்கு, அதில் நம்ம கொடுக்கவே இல்லை. அதனால கண்டிப்பாக எல்லாருமே லைக் பண்ணும்போது ஒரு நம்பர் வரும், அந்த நம்பரை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு முகப்பு செயின்லேயே ஒரு சிம்பிளான ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் வந்துடும். இதுக்கு செயின் வந்து ரொம்பவே தின் பேட்டர்னில் இந்த மாடல் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். மைக்ரோ பிளேட்டரில் 2 in 1 model இது. இந்த மாடல் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட லென்த்து 22 இன்ச்சஸ், முகப்போடு சேர்த்து 24 இன்ச்சஸ் வந்துடும். ப்ரைஸ் ஜஸ்ட் 299 மட்டும்தான். இந்த செயின் மட்டும் தனியாக வாங்கினாலே 299 வரும். முகப்போட சேர்த்தே ஜஸ்ட் 299 தான் கொடுக்குறோம். இந்த முகப்பு செயின் வந்து நீங்கள் எங்கே வாங்கினாலும் ஆன்லைன் ஆஃப்லைன் எங்கே வாங்கினாலும் கண்டிப்பாக 450 கம்மியாக நீங்கள் வாங்கவே முடியாது. ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி பட்டனே முகப்பு டிசைன் வந்து லைட்டாக உங்களுக்கு சேஞ்சஸ் வரும். இந்த மாடல் வேணுங்கிறவங்க வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இதுக்கு வந்து கொடி பட்டன் கொடுத்துருக்கோம். இந்த கொடி மாடலில் வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Best best offer price just 250 plus shipping, 24 inches length, முகப்போட சேர்த்து 24 inches. Next model same அதே பேட்டர்ன்லேயே பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். பாக்ஸ் செயின்லேயே கொஞ்சம் திக்காக வரக்கூடிய, கொஞ்சம் மீடியம் சைஸில் மீடியம் திக்னஸில் வரக்கூடிய பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கேன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் 299 ப்ளஸ் ஷிப்பிங், முகப்போட சேர்த்து 24 இன்ச்சஸ் லென்த்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ் செயின்லேயே நடுவில் உங்களுக்கு இந்த மாதிரி கட்டை வச்சு வரக்கூடிய பேட்டர்ன் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அந்த அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். முகப்போடு சேர்த்து 24 இன்ச்சஸ் வந்துடும். இதெல்லாம் மோஸ்ட் வாண்டட் செயின் ஐட்டம்ஸ் தான். வித் முகப்போட கொடுத்துருக்கோம். Just 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் முகப்பு டிசைனுக்கு முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 299 plus shipping. முகப்பு எல்லாமே சேம் வந்து சிமிலர் டிசைன்ஸ் தான். செயின்ஸ் மட்டும் மாற்றி மாற்றி அட்டாச் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி செயின் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது வந்து முகப்பு செயின் மாறி வரும், முகப்பு டிசைன் மாறி வரும். செயின் வந்து சேம் அதே முறுக்கு செயின் தான். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். Price 299 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொஞ்சம் பெருசாக வரும் முகப்பு. இதுக்கு முன்னாடி காமிச்ச சைஸை விட இது வந்து கொஞ்சம் நல்ல பார்வையாக மீடியம் சைஸில் வரக்கூடிய ஒரு முகப்பு டிசைன். இதுக்கு வந்து இந்த ஜாயின் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு கொடி மாதிரியே இருக்கும். வியர் பண்ணும்போது நல்ல ஒரு கொடி பேட்டர்ன்லேயே வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 350 ப்ளஸ் ஷிப்பிங். முகப்போட சேர்த்து 350 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த லென்த் பார்த்தீங்கன்னா இந்த முகப்போட சேர்த்து தான் உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வரும். செயின் மட்டுமே உங்களுக்கு 22 இன்ச்சஸ், முகப்பு ஒரு 2 இன்ச்சஸ் வந்துடும். 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா கோதுமை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். கோதுமை செயினில் முகப்பு அட்டாச் பண்ணியிருக்கோம். 30 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா டபுள் கட்டிங்கில் வரக்கூடிய மாடல் இது. சிங்கிள் கட்டிங் கிடையாது, டபுள் கட்டிங்கில் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். 30 இன்ச்சஸ் லென்த்து. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் முகப்புக்கே முறுக்கு டிசைன்லேயே இன்னொரு முறுக்கு டிசைன் ஆட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் காமிச்சது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக எட்ட எட்டாக வரக்கூடிய மாடல். இது வந்து நம்ம ரெகுலர் தாலி கொடி டிசைனு. அந்த முறுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா நெருக்க நெருக்கமாக இருக்கும். இந்த டிசைனில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். முகப்போட சேர்த்து உங்களுக்கு வந்துடும். 24 inches, just 350 plus shipping. 350 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி முகப்பு தான். ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் லக்ஷ்மி முகப்பு வந்துடும். இதுக்கு வந்து 30 இன்ச்சஸில் முறுக்கு செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லென்த் வந்து 30 இன்ச்சஸ். முகப்பு உங்களுக்கு நல்ல ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும், மீடியம் சைஸில் வந்துடும். 390 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரெட்டை விட முகப்பு செயின் தான். சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த மாதிரி பாக்ஸ் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். முகப்புமே பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் நல்ல ஒரு ஸ்மால் சைஸ் முகப்பு தான் அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன் பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா முகப்போடு சேர்த்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வந்துடும். ப்ரைஸு ஜஸ்ட் 450 மட்டும்தான். 450 ரூபா மட்டும்தான். மிஸ் பண்ணாதீங்க.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஒயிட்டில் முகப்பு வேணுங்கிறவங்க இது தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு வந்துடும். கலர்ஸ் எதுவுமே இல்லாமல் எனக்கு ஃபுல்லாகவே ஒயிட்டில் தான் வேணும், கலர்ஸ் எதுவுமே வேணாம், ஒயிட்டில் நீட்டாக வேணும்னு நினைக்கிறவங்க இது சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கோதுமை செயின், நல்லா ஒரு மீடியம் சைஸில் கோதுமை செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். 20 செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ், முகப்போட சேர்த்து 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 499 மட்டும்தான். பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸு. இந்த கோதுமை செயின் மட்டுமே நீங்கள் சிங்கிள் பீஸ் வாங்கினாலே உங்களுக்கு 350 ருபீஸ் வரும். இது முகப்பு வந்து உங்களுக்கு 250 ருபீஸ் வரும். கண்டிப்பாக 1000 ருபீஸ் ஒர்த்துள்ள ஒரு முகப்பு செயின் ஜஸ்ட் 499 மட்டும்தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 50% வரைக்கும் ஆஃபரில் வரும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. முகப்புலேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். கொடி பட்டன் வந்து முறுக்கு கொடி, நல்லா நெருக்கமான முறுக்கு கொடி அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். 24 இன்ச்சஸ் லென்த்து, முகப்போட சேர்த்து உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். Price just 550 plus shipping, 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்ல இன்னொரு முகப்பு டிசைன், ரொம்பவே அழகான ஒரு முகப்பு டிசைன். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஹார்ட் அண்ட் செயின் அட்டாச் பண்ணியிருக்கோம். நல்ல திக்னஸ்ல வரக்கூடிய heart and model chain 2 லேயர்ல attach பண்ணியிருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சவங்க அதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்பவே அழகாக இருக்கும். ஜஸ்ட் 24 இன்ச்சஸ் லென்த்து தான். செயின் முகப்போடு சேர்த்து 24 இன்ச்சஸ் வந்துடும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ் தான். ஜஸ்ட் 599 மட்டும்தான், 599 ரூபாய் மட்டும்தான். எல்லாமே 50% ஆஃபர் வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. 599 ப்ளஸ் ஷிப்பிங். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான முகப்பு டிசைன்ஸ். இந்த செயின் பேட்டர்னில் இந்த டிசைனில் எங்கேயுமே 599 வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் ஆஃபர் தான் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபரில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.